மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்திர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேனாகிய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கர் மற்றும் ஐயா ஹரிஹர சர்மா இருவரும் சேர்ந்து பொதுவாகவே வருட பலன்கள், கிரக சாரங்கள், கிரகங்களுடைய மாற்றங்கள், வருட கிரகங்கள் மாற்றங்களை பற்றி சொல்லுவோம். இப்போது நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறது வந்து சனி பெயர்ச்சி. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார் எப்போ அப்படின்றதையும், மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம். இந்த கோல்சாரங்கள் எப்படி எப்படி இருக்குது, சனி பகவான் என்னைக்கு பெயர்ச்சி அடைகிறார், சனி பகவான் மூலியமாக என்னென்ன காரகத்துவம் இருக்குது, சனி பகவான் என்ன ஏற்றத்தை கொடுப்பார், என்ன இறக்கத்தை கொடுப்பார், அவருடைய பார்வை பலன்கள் என்ன. ஏன்னா கிரகங்களிலேயே ரெண்டு கிரகங்களுக்கு மூன்று கிரகங்களுக்கு மட்டும்தான் வந்து அதிச அதி விசேஷ பார்வைகள் உண்டு. ஒன்று செவ்வாய், ஒன்று குரு மற்றும் இந்த சனி பகவான். இவங்க மூணு பேர் மட்டும்தான் விசேஷ பார்வைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது. ராகு கேதுவுக்கு பார்வை இருக்குன்னு ஒரு பா ஒரு சாராரும் ஒரு சாரார் இல்லைன்னு சொல்கிறான். இருந்தாலும் இந்த மூன்று கிரகங்களுக்கு மட்டும்தான் அதி விசேஷ பார்வைகள் உண்டு. இதன் மூலியமாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்றங்கள் அந்தந்த காரகத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி வரும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க. எப்பொழுதுமே கிரகங்கள்லேயே மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது தான் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பலன் சொல்லக்கூடிய வழிமுறைகள். நம்ம பொறுத்தளவுக்கு இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப மெல்லமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றது கால் ஊனமுற்ற கிரகம் அப்படின்றது எம்பெருமான் சனி ஈஸ்வர பகவான். அது என்ன சாமி, எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கல, சனீஸ்வரனுக்கு மட்டும் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்குறாங்க, பாக்கி உள்ள அத்தனை கிரகங்களுக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கலையே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அடுத்தது இன்னொன்று இருக்குது, சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அப்போ சத்தியவான், நியாயவான், தர்மவான், யார் என்ன செய்கிறாங்களோ அவங்களுக்கு உண்டான நல்ல காரியங்கள் செய்தால் நல்ல பலன்களும், தீய காரியங்கள் செய்தால் தீய பலனும் கொடுக்கக்கூடியதுனால அவருக்கு ஈஸ்வர பட்டம் வழங்கப்பட்டது. சரி, அதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா? இருக்கு, கண்டிப்பாக. ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தி, ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தி சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவர். ஆனால் அவர் செய்த ஏதோ ஒரு தப்புக்காக அவரை ஜலத்தில் ஏழரை வினாழிகை ஜலத்தில் முங்க வச்சு தண்டனை கொடுத்தவர் இந்த சனீஸ்வர பகவான். அப்போ இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு நாம் பயப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, கொடுக்கறதுலையும் அளவு கடந்து கொடுப்பார், கெடுக்க ஆரம்பித்தா நடு ரோட்டில் இறக்கி விட்டு வேடிக்கை பார்ப்பார். அப்போ இந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஏழரை சனி நடக்கக்கூடியவங்க சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் நியாயத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் கட்டுப்பட்டு இந்த ரெண்டரை வருஷங்கள் இருந்தால் அவர் பிரச்சனை இல்லாமல் அமிக்கபிளாக கொண்டு விட்டுருவார். நீங்கள் அவருக்கு வேலை காமிக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா, அவர் உங்களுக்கு வேலை காமிக்க ஆரம்பித்தாருனாக்கா அசிங்கங்கள், அவமானங்கள், செய்யாத தப்புக்கு தண்டனைகள், பெயர் புகழ் அத்தனையும் கிடக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது உடல்நல ரீதியான முடக்கங்கள், செயல்பாடு முடக்கங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்தளவுக்கு எலும்பு மஜ்ஜைக்கு அதிபதி, அதே போல் கழிவு உறுப்புகளுக்கு அதிபதி, யூரினரி இன்ஃபெக்ஷன்னு, அதே போல் மூட்டு வலி முழங்கால் வலி வரக்கூடியது, அதே போல் பிறப்பு உறுப்பு பெண் உறுப்புல பாதிப்பு கொடுக்கக்கூடியவர், இத்தனையும் கொடுக்கக்கூடியவர். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சற்றேறக்குறைய ஒரு இருபது வருஷம் சம்பாதிச்ச பேரை ஒரு தப்பு செஞ்சு அது அஷ்டமத்து சனியோ அர்த்தாசிரம சனியோ ஏழரை சனியோ வந்துச்சுன்னா அதை உங்கள் பேரை கெடுத்து தேரை இழுத்து தெருவீதியில் விட்டுருவாங்கன்றாங்கல்ல, அதை மாதிரி பண்ணக்கூடியவர் நம்மளுடைய சனீஸ்வர பகவான். அப்போ அவர்கிட்ட நம்ம நியாயமாக மோஸ்ட் ப்ராபர்லி சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம், இந்த ரெண்டரை வருஷம் ஒரே சரணாகதி, சனி சரணாகதி, சனி சரணாகதி, சனி சரணாகதி, சனி பகவான்கிட்ட சரணாகதி அடையணும். சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது அவருடைய தகப்பனான சூரியனாலே பண்ண முடியாது, எம்பெருமான் விநாயகர்னாலையும் ஆஞ்சநேயர்னால தான் பண்ண முடியும். அப்போ அந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி நடக்கக்கூடியவர்கள் சனி பகவான்கிட்ட ஃபஸ்ட்டு சரணாகதி அடைங்க, எம்பெருமான் விநாயகர்கிட்ட சரணாகதி அடைங்க, எம்பெருமான் ஆஞ்சநேயர்கிட்ட சரணாகதி அடைங்க. சரி, இந்த சனி பெயர்ச்சி எப்போ வருது? நம்மளை பொறுத்தளவுக்கு பஞ்சாங்கங்கள் மூணு இருக்குது. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்று திருக்கணித பஞ்சாங்கம், மூணாவது எஃபிமெரிஸ் பஞ்சாங்கம். வாக்கியம் அப்படின்றது நம்மளுடைய கோயில்களில் ஆகமத்தில் ஃபாலோ பண்ணுறது வாக்கியம். இன்னொரு சின்ன உதாரணம் சொல்லணும்னாக்க இந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் சனீஸ்வர பகவானுக்கு புகழ்பெற்ற காரைக்கால் பக்கத்தில் உள்ள திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி உற்சவம் கொண்டாடுறாங்க. பேசிக் நம்பர் ஒன்று. அப்போ வாக்கியம் அப்படின்றது ஆகம சாஸ்திரத்துப்படி ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி ஃபாலோ பண்ணுறது இந்த வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் என்ன சாமி டிஃப்ரெண்ட்டு அப்படின்னா, இது முந்நூற்றறுபது நாள், இது முந்நூற்றறுபத்தஞ்சு நாள், அதனால் டிஃப்ரெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருக்கணிதம் அப்படின்றது வானசாஸ்திரம், வானசாஸ்திரத்தைப்படி இது மாதிரி டிஃப்ரெண்ட் வரக்கூடிய உண்டு. நாங்கள் ஃபாலோ பண்ணுறது வாக்கிய கணிதப்படி. சரி, வாக்கிய கணிதப்படி எத்தனை நாளைக்கு சனி பெயர்ச்சி தொடங்குறாரு, எப்போ முடிகிறாரு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். சனி பெயர்ச்சி தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அவர் என்ன மாறுறாரு அப்படின்னாக்கா காலையில் சற்றேறக்குறைய எட்டு மணி முப்பது நிமிஷத்துக்கு மாறுறாரு. என்ன நட்சத்திரத்தில் மாறுறாரு? பூரட்டாதி மூணுலேருந்து பூரட்டாதி நாலுக்கு மாறுறாரு. அன்னைக்கு என்ன கிழமை? வசந்த கிழமையான வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு சந்திரன் எங்கே நிற்கிறாரு அப்படின்னா அவருடைய நட்பு ராசியான கன்னியா ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். இப்படி ஏற்பட்ட மகா உன்னதமான காலகட்டங்களில் சனி பகவானானவர் கும்பம் நேற்று மீனத்துக்கு போகிறார். சரி, அங்கே எத்தனை வருஷம் இருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரலும் சற்றேறக்குறைய ரெண்டு வருஷம் நாற்பது நாள் இருப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் அவர் அதிசாரம் வாங்குறாரு, வக்ரம் சாரி வக்ரம் ஆகிறாரு. வக்ரம் அப்படின்றது சனி நின்ற இடத்துல இருந்து சூரியன் அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடது. அதே மாதிரி இந்த ரெண்டு நிகழ்வுகள் நிகழுது, வக்ரகதி நிகழ் நிகழ்து. இதுக்கு நடுப்புற குரு பெயர்ச்சிகள் இருக்குது. குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் ஒன்று இருக்குது, அடுத்தது அக்டோபர் மாதம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தேழு இருக்குது. இது ஏன் சாமி குரு பெயர்ச்சியை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்க, ஒரு திருமணம் நிகழணும் அப்படின்னாக்க குருவோடைய தொடர்பும் சனியோடைய தொடர்பும் வரும்போது தான் அந்த இடத்துல சுப நிகழ்வுகள் நிகழும். அப்போ இந்த ரெண்டரை வருஷத்தில் இந்த சனி பகவான் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் சொல்லுவார். அதை தவிர இப்போ எளிய பரிகாரங்கள், பொதுவான பரிகாரங்கள் அப்படின்றதுக்கு சனி பகவான் சனி பகவானை நம்ம என்ன சொல்கிறோம், மந்தக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் இரும்பு ரசாயனத்துக்கு தொடர்பு உள்ளவர்னு சொல்கிறோம். அதே போல் தொழில் ஸ்தானாதிபதி மற்றும் ஆயுள் காரகன் சொல்கிறோம். அப்போ இதை மாதிரி அந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி வரவங்களுக்கு பொதுவான பரிகாரம் என்னன்றதை நம்மளுடைய அஷ்ட கே எஸ் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அருமையாக சொன்னீங்க. சனி பகவானை பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு பத்து நாள் கண்டினியூஸாக பேசிகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஏற்றத்தை, இறக்கத்தை இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஒருவருக்கு ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ அர்த்தாஷ்டம சனியோ வரும் பட்சத்தில் அவர்களுக்கு பார்த்தீர்களேயானால் வீட்டில் ஒரு பெரிய மாறுதல்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும். தன்னுடைய சுய ஒழுக்கத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறதும், தன்னை பற்றி அதாவது யார்கிட்டையும் காம்ப போட்டி தே போட்டி போடுறது அந்த மாதிரியான தான் மிகப்பெரியவர் அந்த மாதிரியான எண்ணங்கள் இல்லாமல் சுமூகமாக செல்வதும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அகங்காரம் இல்லாமல் இருப்பது ரொம்பவுமே நல்லது. சரி, இப்போது சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அப்படின்றத பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் சனி பகவான் துலாத்தில் உச்சம் பெற்றிருக்கார். துலாத்தில் உச்சம் பெற்றிருக்கார். அது தவிர அவருடைய வீடுன்னு சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்று, அதாவது பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய மகரமும் கும்பமும் அவருடைய வீடு. அதனால் தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் பெரிய மாறுதல்களை ஏற்படுத்துவார். அது தவிர உடல் நலத்தில் பெரிய மாறுதலை ஏற்படுத்துவார். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய அதாவது என்ன சொல்கிறது, பண வருமானத்தை கட்டி போடுவார், லாபங்களை குறைப்பார், லாபங்களில் பெரிய பின்னடைவை ஏற்படுத்துவார். அதன் மூலியமாக உங்களை வந்து ரொம்ப கோடீஸ்வரனாக இருந்தவரை லட்சாதிபதியாக பின்னுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனி பகவான் கொடுப்பார். சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலேயானால் சனி பகவானுக்கு முதல்ல சனி காயத்ரி சொல்கிறது. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்து அப்படின்ற சனி காயத்ரியை ஒரு நாளைக்கு எட்டு முறையாவது சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக இந்த சனி பெயர்ச்சி ஆன காலத்திலிருந்து அடுத்த பெயர்ச்சி வரணும் டெய்லி ஒரு எட்டு முறை சொல்கிறதுல நிச்சயமாகவே சனி காயத்ரி ரொம்பவுமே ஏற்றமாக இருக்கும். அதை தவிர ஒன்று முடியல என்னால் அப்படின்னா சனிக்கிழமை கார்த்தால சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் சனி ஹோரைன்னு சொல்லுவாங்க. அந்த சனி ஹோரையில் கண்டிப்பாக சொல்கிறது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சனி காயத்ரி சொல்வதின் மூலியமாக அவர் என் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறதில்ல, ஐயா நான் பண்ண தப்புகள் எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு பொறுத்தருளணும் அப்படின்றத கேட்கறதுக்கு. மிச்ச கிரகங்களை இப்போ வந்து நம்ம சுக்கிரனை வந்து வழிபடும்போது சுக்கிரனுடைய பவர் நம்மளுக்கு வரணும், சுக்கிரனுடைய அனு இது வந்து அனுகூலம் வரணும்னு நம்ம கேட்போம். ஆனால் இங்கே சனி பகவானே என்னை வந்து பிரச்சனையில் ஆட்படுத்தாதே, நான் வந்து மிகப்பெரிய வறியவன் அப்படின்ற மாதிரி சொல்லி நீங்கள் பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக உங்களை விட்டு உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் தண்டனைகள் அதில் வந்து நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்துவார். சரி, வேறு என்ன பண்ணலாம்? சரி, அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் சனிக்கிழமை அன்னைக்கு போனீங்கன்னா இந்த எள் வழக்கு போட்டுட்டு வர்றது, ஒரு எட்டு நவகிரக சன்னதியில் வந்து ஒரு எள் வழக்கு சனி பகவானுக்கு போட்டுகிட்டே வாங்க. குறைந்தபட்சம் ஒரு வழக்கு, அதிகபட்சமாக எட்டு வழக்காக போடுறது ரொம்பவும் விசேஷம். எள் வழக்கு போட்டுட்டு வாங்க. சரி, ச அதை தவிர வந்து காகத்திற்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சாதம் வைக்கிறது, சாதத்தில் முடிஞ்சதுன்னா ரெண்டு எள்ளை தூவி வைக்கிறது, அதாவது பித்திருக்கள் இல்லாதவங்களுக்கு பண்ணுறது நல்லது. ச விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் பிரசாதம் கொடுக்கறது, சனிக்கிழமை சனிக்கிழமை விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் பிரசாதம் விநியோகம் எல்லாருக்கும் கொடுக்கறது பண்ணுறது. ஆஞ்சநேயருக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது தயிர் சாத பிரசாதமோ இல்லை வெண்ணெய் காப்பு செய்கிறது, இது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா கீழ்த்தட்டு மக்கள், அதாவது துப்புரவு தொழிலாளர்கள், இந்த ஸ்கேவெஞ்சிங் பீப்புள், இவாளுக்கெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்ச தோல் சம்பந்தமான, அது தவிர வந்து இரும்பு சம்பந்தமான இது வந்து தானமாக கொடுக்கறது. இரும்பு சம்பந்தமான அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த ம பாண்டு, மண்வெட்டி, இந்த இதெல்லாம் வந்து இந்த உடல் உழைப்பு செஞ்சு பிழைக்கிறவங்க அவங்களுக்கு வந்து தானமாக வாங்கி சனிக்கிழமை கொடுக்கறது. கோவிலில் இருக்கிற குருக்களுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு ஒம்பது அஞ்சு வேஷ்டி இல்லைன்னா பத்தாறு வேஷ்டி வாங்கி தானம் கொடுக்கறது. எண்ணெய் ஒரு புது பாத்திரம் வாங்கி அதில் வந்து நல்லெண்ணெயை நிரப்பி அவர்கிட்ட கொடுத்து உங்களால் முடிஞ்சதுன்னா கோவிலில் உபயோகப்படுத்திக்கிங்க, இல்லை நீங்கள் உபயோகப்படுத்திக்கிங்கன்னு சொல்லி கொடுக்கறது. இது வந்து சனி பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய எளிய பரிகாரங்கள்னு சொல்கிறோம். சரி, இதை தவிர வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காகத்திற்கு, அதாவது டெய்லி காகத்துக்கு சாப்பாடு கொடுக்கறது. அதை தவிர வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எள் உருண்டை அது வந்து வாங்கி தானம் கொடுக்கறது. அதை தவிர எள்ளில் வரக்கூடிய எண்ணெயை எடுத்து தானம் கொடுக்கறது. லோயர் பீப்புள், அதாவது கீழ்த்தட்டு மக்களுக்கு லெதரில் ஏதாவது வாங்கி, அதாவது க்ளவுஸு, அதாவது த தரையை துப்புரவு பணியாளர்களுக்கு தரையை க்ளீன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து க்ளவுஸ் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயம். அதே மாதிரி மூத்த உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு, அதாவது இந்த இது சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போய் உங்களால் முடிஞ்சதுன்னா துணி வாங்கி தானம் கொடுக்கறது, சனிக்கிழமையில் துணி தானம் கொடுக்கறது, சீனியர் சிட்டிசன்ஸுக்கு எண்ணெய் அந்த மாதிரியான விஷயங்கள் தானம் கொடுக்கறது, இது எல்லாமே சனி பகவானுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்லக்கூடியது. இதை தவிர பார்த்தீங்கன்னா கால் முடவனாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது கால் உடைஞ்சு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான அவங்களுக்கு உண்டான இந்த வீல் சேரோ இல்லைன்னா கையில் வச்சுட்டு நடக்கக்கூடிய இந்த ஸ்டீல் ராட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இரும்பு சம்பந்தம், இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது. இது பண்ணிட்டு வந்தீங்களே ஆனால் உங்களால் முடிஞ்சது, இதில் எது வேணாலும் பண்ணலாம், எது பண்ண முடியறதோ அதை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக சனி பகவானினுடைய பிரச்சனைகளிலிருந்து முடிந்த அளவு தப்பிக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். இயற்கையாகவே சனி பகவான் துலாத்தில் வந்து உச்சம் பெறதுனால எந்த ஒரு நேர்மை நீதியும் இருக்கிறவங்களுக்கும் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஆனால் அதே சனி பகவான் இந்த நேர்மை நீதி இல்லாமல் பொது வாழ்விலிருந்து அடுத்தவர்களுடைய உழைப்பை திருடி சாப்பிடக்கூடிய இடத்தில் இருந்தார்களே ஆனால் அவருக்கு உண்டான தண்டனையை கண்டிப்பாக கொடுப்பார். அதனால் வந்து இந்த எளிய பரிகாரங்களை பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக சனி பகவான் வந்த வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை நிச்சயமாக விடுவிப்பார் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறோம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனியினுடைய மாற்றம் எந்த அளவுக்கு ஏற்றம் அப்படின்றத பார்க்கலாம்.
அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? கடந்த காலகட்டங்களில் பாத சனியில் கும்பராசியில் சனி பகவான் இருந்து உங்களுடைய வாக்கு, தனம், குடும்பம் எல்லாத்துலேயும் குழப்பம் பண்ணிக்கிட்டே இருந்தார். ரெண்டில் சனி இருக்கார். என்ன சாமி, என்னோடய ராசிநாதன் தானே, அவர் என்ன சாமி எனக்கு பண்ண போகிறாரு? கரெக்டு. ஆனால் கூட ஒருத்தர் இருக்கிறாரே, ராகு ராகு ராகு, உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய செயல்களையும் தூண்டி விடுவார். பிரம்மாண்டம் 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 பிரம்மாண்டம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம்னு தூண்டி விட்டுவிட்டு சிக்கலில் மாட்டி விடக்கூடிய காலகட்டங்கள். அது எல்லாத்துக்குமே இப்போ விடுதலை கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், சுதந்திர காற்றை சுவாசிக்கக்கூடிய காலகட்டங்கள் மகர ராசி என்பவர்களுக்கு இப்போ ஆரம்பமாயிடுச்சா? ஆரம்பமாயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடந்த காலகட்டங்களில் ஆட்சி பெற்ற சனியாக இருந்தார், கூட ராகுவும் இருந்தார். ராகுக்கு வீடு கொடுத்தவர் சனி பகவானாக இருந்தார். ஒரு சனி பகவானுக்கு ரெண்டு சனி பகவானாக இருந்து குடும்பத்தில் குழப்பம், வாக்கில் தடுமாற்றம், செய்கின்ற தொழிலில் ஏமாற்றம், இப்படி எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருந்தார். அவர் இப்போ மாறுறாரு. எப்போ மாறுறாரு? ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அதுலேருந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரலும் வெற்றி காலம் தொடங்கிடுச்சா? வெற்றி காலம் தொடங்கிடுச்சு.
சரி, நம்ம பொறுத்தளவுக்கு ஜோதிஷ சாஸ்திரத்தை எல்லாம் சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? சனி நின்ற இடத்தையும் பாழ் பண்ணுவார், பார்த்த இடத்தையும் பாழ் பண்ணுவார் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ இவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னாக்க ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்போ எடுக்கின்ற முயற்சிகளை சில தடுமாற்றங்களை கொடுப்பாரு, சில தோல்விகளை கொடுப்பாரு, இருந்தாலும் இறுதி வெற்றியை கொடுத்துருவார். அது எப்படி சாமி அப்படின்னாக்க குருவுடைய மாற்றம். உங்களுடைய மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானாதிபதியான குரு அவர் இருக்கிற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராசிக்கு ஆறுல இருந்து ஏழுக்கு வந்து ஒன்பதாம் பார்வையாக முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்போது சில தடுமாற்றங்களை கொடுத்தாலும் இறுதி வெற்றியை கொடுப்பார். எடுக்கின்ற முயற்சிகள் ஜெயிக்கும். புதிய புதிய தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டங்களில் வரும். அது எப்படி சாமி அப்படின்னு சொன்னாக்க பன்னெண்டாம் இடம் அயன சயன போகத்தையும் பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக வெற்றியை கொடுப்பார். என்ன, தூக்கத்தை தொலைச்சிட்டு பொருளாதாரத்தை தேட போகணும். அடுத்தது ப ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ராகு கும்பராகு அப்படின்றத பொறுத்தளவுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு வாய்ப்புகளை கொடுப்பார். அந்த குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்களில், ராகுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் கொடுப்பார். அது படிப்பிற்காக இருக்கட்டும், அது உத்தியோகத்திற்கு இருக்கட்டும், அடுத்தது தொழிலில் பிரான்ச்சைசி புதிய தொழில் முனைவராக இருக்கட்டும். அது என்ன சாமி, தொழிலுக்கும் சனி பகவானுக்கு என்ன சம்பந்தம்? கர்மக்காரகர், ஆயுள்காரகர், தொழிலுக்கு ஸ்தானாதிபதி, தொழிலுக்கு அதிபதி சனி பகவான். அதே போல் பார்த்தோம்னாக்கா ஆயுள்காரகன். அப்போ இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் பட்ட அவதிகள் அத்தனையிலையும் ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க சனி பகவானை பொறுத்தளவுக்கு பார்வைகள் மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. இப்போ அவர் மூணாம் பார்வையாக பார்க்கக்கூடியது ரிஷபத்தை பார்க்குறார். அது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம். அதுக்கு அடுத்தது அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்க, ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். அது அதை தவிர ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். அப்போ இந்த பார்வைகள் படக்கூடிய காலகட்டங்களில் இந்த மகர ராசிக்கு என்னென்ன நல்லதை பண்ணுவார் அப்படின்றத நம்மளோட ஐயா கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மகரத்தை பொறுத்தவரை சிகரத்தில் ஏறும் காலம். ஏன்னா மூணாம் இடத்தில் சனி முடிசூடா மன்னன் அப்படின்னு சொல்லக்கூடியது. மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அப்படின்னும் பொழுது எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொன்னீங்க. அது தவிர பார்த்தீங்களா, ஏன்னா மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி, அதுவும் வந்து கவிதை எழுதுகிறவங்க, கட்டுரை எழுதுகிறவங்க, அது தவிர லா அண்ட் ஆர்டரில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மைனிங் இண்டஸ்ட்ரி, அதை தவிர ரோடு கான்ட்ராக்டு, அதை தவிர அரசியல், அரசு சம்பந்தமான இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அஞ்சாம் இடத்தை பார்க்கும் பொழுது குழந்தை பிராப்திக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க, பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு சற்று தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருப்பினும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா அஞ்சாம் இடத்தை வந்து அஞ்சாம் இடம்ன்றது வந்து பார்த்தோம்னா ரிஷபம் ரிஷபம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான ஒரு ராசியாக சனி பகவானுக்கு சொல்லப்படுறது. அதனால் குழந்தை பாக்கியத்தை சற்று தடை பண்ணி கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பின்னடைவு வந்தாலும் நிச்சயமாக வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிச்சயமாக கவலைப்பட தேவையில்லை. சிறு சிறு தொல்லைகள் வரும். குழந்தைகள் மூலியமாக எடுக்கக்கூடிய விஷயங்களில் வந்து சிறு சிறு தொல்லைகள் வரும். இருந்தாலும் கடைசியில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தடையானால் அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது பதவி புகழ் அந்தஸ்தையும் குறிக்கும். அதனால் பதவி புகழ் அந்தஸ்தத்தில் உங்களுக்கு வந்து அரசாங்கத்தின் மூலியமாக ஒரு சிறு பதவிகளோ அந்தஸ்து வரக்கூடிய வாய்ப்பு, ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு, ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கிறார். சனி பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர தந்தையின் சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு போய் வரக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் படிக்கிறதுக்குன்னு வெளிநாடு போய் வரணும் அப்படின்னீங்கன்னா வெளிநாட்டு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உண்டு. மேல் படிப்பு, அதாவது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு மூணு யூனிவர்சிட்டி டாப் யூனிவர்சிட்டியில் அதை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது போக அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு யூனிவர்சிட்டிஸில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நிச்சயமாக மேல்நாடு போய் வரக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும். தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பொது காரியங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்தையும் சனி பார்க்கறதுனால தூக்கத்தை கெடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருப்பினும் குருவின் பார்வை அப்பப்போ இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். அதனால் அந்நிய செலாவணி வரக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் வந்து எந்த அளவுக்கு நல்லபடியாக இருக்கோ அந்த அளவுக்கு ஏற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். ஒருவேளை அது கம்மியாக இருந்து அந்த அளவு ஏற்றமாக இல்லை அப்படின்னும் பொழுது அந்த தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்துக்கு எந்த மாதிரியான ஒரு எளிய பரிகாரம் பண்ணலாம், அது தவிர இந்த சனி பகவான் நம்மளுக்கு உண்டான கர்மாக்களை நல்லபடியாக கொடுக்கறதுக்கு எந்த மாதிரியான ஏற்றங்களை கொடுப்பார் அப்படின்றதையும் நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இப்போ ஏழரை சனி விலகியாச்சு. அதனால் சனி பகவானை கண்டு தொழ போனோமா அப்படின்னா தொழ வேண்டாம். சரி சாமி, நான் மேலும் மேலும் சீரும் சிறப்பும் அடையணும், எனக்கு மாற்றம் வரணும், எனக்கு ஏற்றம் வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வழிபட வேண்டிய தெய்வம் எம்பெருமான் ஏழுமலையில் உள்ள பெருமாள்.
என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திருப்பதி போனால் கண்டிப்பாக திருப்பம் வருமா? திருப்பம் வரும். அப்படியேற்பட்ட பெருமாளை பார்க்கக்கூடிய முறையை சொல்கிறேன். இந்த முறைப்படி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரலும் ஒவ்வொரு மூணு மாதத்திற்கும் திருப்பதி போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் திருப்பம் வருமா? திருப்பம் வரும். ஒவ்வொரு கிராஜுவலான இம்ப்ரூவ்மெண்ட்டு, கன்சிஸ்டண்ட்டான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சரி, இது போகிற முறை அப்படின்றது ஃபஸ்ட்டு திருச்சானூரில் உள்ள தாயார் பத்மாவதி தாயாரை சேவிச்சுட்டு நேராக கீழே திருப்பதியில் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் உள்ள கோவிந்த விராஜ பெருமாளை சேவிக்கணும். சேவித்து முடிச்சுட்டு மேலே திருப்பதிக்கு போகிறோம். மேலே திருப்பதிக்கு போன விட்டு இந்த இடத்துல வராக சுவாமி அப்படின்னு இருப்பாங்க. அவர் தான் திருப்பதி பெருமாளுக்கு இடம் கொடுத்தவர். வராகசாமியை சேவிக்கிறோம். வராகசாமியை சேவித்த பிறகு எம்பெருமான் வேங்கடமுடையான சேவிக்கிறோம். சேவிச்சுட்டு அங்கே கொடுக்கக்கூடிய அன்னப்பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு வரும்பொழுது ஒவ்வொரு மூணு மாதத்துக்கும் இதை திருப்பதி போனால் கண்டிப்பாக திருப்பம் வருமா? திருப்பம் வரும். ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சு போயாச்சு. இனி வெற்றி வெற்றி தொடங்கக்கூடிய காலகட்டங்கள். எம்பெருமானுடைய பெருமாளுடைய ஆசீர்வாதம் இருந்தால் வெற்றி கிடைக்குமா? வெற்றி கிடைக்கும். சரி, இதை தவிர வேறு ஏதாவது எளிய பரிகாரம் இருக்கா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. காலையில் வெங்கடேச சுப்பிரபாதத்தை கேளுங்க. சாயங்காலத்தில் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை கேளுங்க. கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய வீட்டில் உங்களுடைய இல்லத்தில் இருந்த நெகட்டிவ் அத்தனையுமே வெங்கடேச சுப்பிரபாதத்துக்கும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்கும்போது வீட்டை விட்டு அத்தனையும் வெளில போயிடுமா? வெளியில் போயிடும். சரி, இதை தவிர வேறு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னாக்கா, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க. முடிஞ்சால் மூணு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணுங்க. அந்த திருமஞ்சனம் பண்ண தீர்த்தத்தை சாப்பிடுங்க. உடலில் உள்ள அத்தனை குறைகளும், மனதில் உள்ள அத்தனை குறைகளும், குடும்பத்தில் உள்ள அத்தனை குறைகளும் பெருமாளுடைய மனம் குளிரும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குமா? ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இதை பண்ணினீங்க அப்படின்னு சொன்னாலே இந்த வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையும் எப்படி சூரியனை கண்டுவிட்டு பனி விலகுமோ அதே போல் மகர ராசிக்காரங்களுக்கு விலகுமா? விலகும். சரி, மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி மகர ராசிக்காரங்களுக்கு என்ன நல்ல முடிவும் என்ன தீய முடிவுகளும் தரும் அப்படின்ற கன்க்ளூஷனாக நம்மளோட கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மகரத்தை பொறுத்தவரை ஏற்றமான காலம். மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் முயற்சிகளில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். சிறு சிறு தடங்கள் இருந்தாலும் வெற்றி கிடைப்பது நிச்சயம். இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர அரசாங்க பணியில் இருக்கிறவங்களுக்கு, சீருடையில் இருக்கிறவங்களுக்கு, அது தவிர சிவில் சர்வீசஸில் இருக்கிறவங்களுக்கு, அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த லா அண்ட் ஆர்டர் பார்த்துக்கிற போலீஸ்மேன், கோர்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்திலிருந்து அவருடைய பார்வை அஞ்சு, ஒம்பது மற்றும் பன்னெண்டில் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் சற்று ஏறக்கூடிய காலகட்டமாக அமையும். இருந்தாலும் குழந்தை பிராப்தியில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ரா ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல சு- சனி பார்க்கறதுனால கண்டிப்பாக குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. படிப்பிற்காக வெளிநாடு போய் மேல் படிப்பு படிக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். நிச்சயமாக தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு அதாவது தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால வேலை நிமித்தமாக அதிகமான வேலை பளு வரக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலியமாக அதீதமான பண வரவு வரக்கூடிய காலகட்டமுமாக அமைய போகிறது. வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.